இயற்கை அப்படின்னாலே பாரதியார் அப்படின்னு தான் நான் ஸ்கூலில் காலேஜில் படித்தது எல்லாமே அதுதான். bharathidasan ஐ பற்றி எனக்கு பெருசாக எதுவுமே தெரியாது. இப்போ மணிக்கோ ஐயாவும் அண்ணன் கஜேந்திரன் பேராசிரியர் அவர்களோட பேச பேச தான் எங்களுக்கு bharathidasan வந்து எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைஞ்சு பா எவ்வளோ பாடல் பாடியிருக்காரு, எவ்வளோ பகுத்தறிவோடு செயல்பட்டிருக்காரு, சமூக நீதி பேசியிருக்காரு அப்படின்ற பல விஷயங்களை தலைவர்களாக சொல்லப்படுற பெரியார்னா ஜாதினோ, அம்பேத்கர்னா சட்டம்னோ அந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே அடிப்படை நிலத்துல தான் இருந்து வருது, இதுல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்றத வந்து பூவுலகின் நண்பர்கள் நான் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் படிக்க ஆரம்பித்தேன். நீ இந்த இத்தினூண்டு அழகால தண்ணி எடுத்துகிட்டு போய் கொட்டி கொட்டி அந்த காட்டை நீ அணைக்க போறியா அப்படின்னு சொல்லி சிரிச்சதாவும், அப்போ வந்து என்னால் முடிஞ்சதை நான் என்ன செய்யணுமோ அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சிட்டுக்குருவி வந்து தொடர்ச்சியாக தண்ணியை கொண்டு போய் அதை கொட்டி காட்டை தீ அணைச்சதாகவும், அந்த சிட்டுக்குருவியாக தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்ன வாங்காரி மாத்தை சொன்னதாகவும் அந்த கதையை வந்து நான் எந்த புத்தகத்திலையும் படிக்கிறதுக்கு முன்னாடியே, ஆனால் இதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இருக்கு, காலநிலை மாற்றம்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கு அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் நான் செஞ்சதுனால தான் முதல்ல நான் ஒரு மரம் நட்டேன், அதுக்கப்புறமா பூவுலகின் நண்பர்கள் இணைஞ்சேன். இன்னைக்கு என்னால் முடிஞ்ச சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பெருசாக செய்ய முடியலாம். இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவரான பாவேந்தர் bharathidasan அற இலக்கியத்திலும் நீதி நீதி இலக்கியத்திலும் உள்ள கருத்துக்களை பகுத்தறிவோடு சேர்த்து பேசிய புலவர்களில் பகுத்தறிவோடு இணைத்து பாடியவர் பாவேந்தர் bharathidasan. இயற்கையை வேறு புனைவுகளோடு சேர்க்காமல் இயற்கையை இயற்கையாகவே மலையாகவும் காடாகவும் ஆறுகளாகவும் சேர்த்து பேசியவர். அதுக்கு புது கதைகளை இணைக்காமல் இயற்கையை இயற்கையாகவே பாடினார் என்பது பாவேந்தர் bharathidasan பாடியுள்ள பாடல்களில் தெரிகிறது. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் மனிதனை வேரோடு சாய்ப்போம், உணர்வெனும் கனவிடை அயர்வினை எரிப்போம், ஒரு பொருள் தனியனும் மனிதரை சரிப்போம் என்று பா பாடலில் வரிகளின் பாவேந்தர் bharathidasanஇன் சமுதாய கருத்துக்கள் வெளிப்படுகிறது. போர்கள் மனித தன்மையற்றவை. ஒருபோதும் போர்களுக்கு பின்பு புவியின் இயற்கை வளங்கள் சுரண்டப்படுகிறது. வளங்கள் சுரண்டப்படுவதால் அங்கு வாழும் பூர்வ குடிமக்களின் நிலங்கள் நிலங்கள் விட்டு அகற்றப்படுகின்றனர். போர் ஒரு சூழல் வன்முறை. போர்களுக்கு எவ்வளவு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் போர் என்பது ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சீர்கேடு என்பதை அன்றே bharathidasan உணர்ந்து பாடியுள்ளார். இயற்கையை உணர்தலும் காலநிலை அறிதலும் என்ற இந்த தலைப்பு இந்த நிகழ்வுக்கு மிகவும் பொருத்தமானதாகவே இருக்கும். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். நம் நாட்டின் அரண் என்பது மணி போன்ற நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் என்ற குறளுக்கு இணங்க இயற்கையை முழுமையாக புரிந்து கொள்வதும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதும் இவ்வுலகி இவ்வுலகில் மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்றே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய பல்லுயிர்களாகிய பூச்சிகளுக்கும் பறவைகளுக்கும் யானைகளுக்கும் கூட இந்த இந்நிலத்தில் உரிமை உண்டு என்பதை நீடித்து நிலைத்த நிலையான வளர்ச்சியே பூவுலகின் நண்பர்களின் கோட்பாடாக உள்ளது. அதற்கான சிறு முயற்சியே இந்த சூழல் சார்ந்த புத்தகங்களை வெளியிடுவதும் அதனை பொதுத்தளத்திற்கு கொண்டு சேர்த்து விவாதிப்பதும் துறை சார்ந்த ஆட்சியாளர்களின் கொண்டு சேர்த்து மக்களோடு மக்களாக சூழலை காக்க போராடும் குரலற்றவரின் குரலாக பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு செயல்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த உலகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் காலநிலை மாற்றத்தை கவனத்தில் கொள்ளும் ஆட்சியாளர்களுக்காய் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் செயல்பாட்டராக செயல்படுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். பூவுலகின் நண்பர்கள் அமைப்பை தொடங்கிய சுந்தரராஜன் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நெடுஞ்செழியன் ஒருங்கிணைத்த சுந்தரராஜன் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் பூவுலகின் நண்பர்களோட இணைஞ்சு நான் செயல்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட திருமணம், குழந்தைங்க அந்த மாதிரி காரணங்களால் என்னால் நடுவில் போய் அதில் இணைஞ்சு எதுவும் செய்ய முடியல. கடந்த அஞ்சு வருஷங்களாக நான் தொடர்ந்து பூவுலகின் நண்பர்களோட இணைஞ்சு செயல்பட்டிருக்கேன். இப்போ வந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உலக தமிழ் ஆராய்ச்சி மையத்துக்கு மணிக்கோ ஐயா பன்னீர்செல்வம் வந்து எனக்கு பழக்கம். அப்போ வந்து நான் பூவுலகில் புத்தகங்கள் நிறைய படிச்சுட்டு வந்துட்டு இருக்கும் போது அப்போ வந்து பூவுலகில் என்ன நடந்தது, என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக என்னை கேட்டே வருவாங்க. அப்போ நான் அடிக்கடி இங்கே வந்துட்டு இருக்கும் போது இங்கே வந்து பூல உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்துக்கு எதிரில் இருக்கிற இடங்கள் எல்லாமே காலியாக இருக்கும், மரங்களே இருக்காது, வெட்ட வெளியாக இருக்கும். அந்த நேரத்தில் ச நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் போது எங்கள் மரங்கள் வைக்கணும். அப்போ பூவுலகின் நண்பர்களில் தொடர்ச்சியான புத்தகங்கள் படித்து அப்போ தான் சூழலுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் தான் பேசிட்டு ஒரு ஐம்பது மரங்களை வந்து நாங்கள் கொண்டு வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்துக்கு எதிரில் எல்லா எல்லா இடத்துலையும் மரங்கள் வைக்கணும்னு யோசிக்கும் போது மணிக்கோ பன்னீர்செல்வம் ஐயா அவர்களும் அவர் கூட இருந்த நிறைய பேராசிரியர் அவர்களும் எங்களோட சேர்ந்து மண் வெட்டி கொண்டு வந்து மரத்தை வச்சு அது ஒரு வாரம் மட்டும்தான் நாங்கள் பாதுகாத்து வச்சுருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மரங்கள் இப்போ நீங்கள் போகும்போது பார்க்கலாம், இந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்தில் பெரிய மரங்களாகவும் அந்த பறவைகளுக்கு இருப்பிடமாகவும் இருக்குது. அதுக்கு காரணம் இங்கே உள்ள பேராசிரியர்களும் மாணவர்களும் தான். அதனால் இந்த இந்த தலைப்பு இன்னைக்கு இங்கே பேசுறதுல பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சுந்தரராஜன் அண்ணனை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்போது சுற்றுச்சூழலை பற்றி ரொம்ப ஆர்வமாக படித்து இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருந்துட்டு அவரோட ஆஃபீஸோட நம்பர்லாம் எடுத்து அவரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இளமாறன் என்னோட பையனை கூட்டிகிட்டு நான் போனப்போ ரொம்ப ஆர்வமாக இல்லை நீங்கள் என்ன செய் செய்யறதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அது சூழலுக்காக எது செஞ்சாலும் பெரிய விஷயம் தான் சொல்லி மோட்டிவேட் பண்ணி பேசினது. அப்புறம் பூவுலகின் நண்பர்கள் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ ஐயா சொன்ன மாதிரி இயற்கை அப்படின்னாலே பாரதியார் அப்படின்னு தான் நான் ஸ்கூலில் காலேஜில் படித்தது எல்லாமே அதுதான். bharathidasan ஐ பற்றி எனக்கு பெருசாக எதுவுமே தெரியாது. இப்போ மணிக்கோ ஐயாவும் அண்ணன் கஜேந்திரன் பேராசிரியர் அவர்களோட பேச பேச தான் எங்களுக்கு bharathidasan வந்து எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைஞ்சு பா எவ்வளோ பாடல் பாடியிருக்காரு, எவ்வளோ பகுத்தறிவோடு செயல்பட்டிருக்காரு, சமூக நீதி பேசியிருக்காரு அப்படின்ற பல விஷயங்களை இப்போதான் எனக்கு தெரியுது. அதே மாதிரி பூவுலகின் நண்பர்கள் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் சுற்றுச்சூழல்னா வந்து வெறும் சுற்றுச்சூழல்ன்றது மட்டும் இல்லை, இதுக்குள்ள சமத்துவம் இருக்குது, தீண்டாமை இருக்குது, நிறைய விஷயங்கள். அதாவது தலைவர்களாக சொல்லப்படுற பெரியார்னா ஜாதினோ, அம்பேத்கர்னா சட்டம்னோ அந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே அடிப்படை நிலத்துல தான் இருந்து வருது, இதுல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்றத வந்து பூவுலகின் நண்பர்கள் நான் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் படிக்க ஆரம்பித்தேன். மார்க்ஸ்னா மார்க்ஸ் அவ்வளோதான் நான் படித்தது, அவ்வளோதான். மார்க்ஸ்னா யாரு, பெரியார்னா யாரு அப்படின்றத தான் நான் படித்தேன். ஆனால் பூவுலகின் நண்பர்கள் உள்ளே போனதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவங்க சுற்றுச்சூழலை மட்டும் பேசுறதில்ல, மார்க்ஸ்னா யா அவர் என்ன பண்ணாரு, பெரியார் பெரியார் எதுக்காக பேசினாரு, பெரியார் வந்து நிலத்தை அடிப்படையாக வச்சு பெண் எங்கே அந்த பூர்வ குடிமக்கள் வெளியேற்றப்படுறாங்க, அந்த நேரத்தில் தான் நமக்கு தீண்டாமை வருது, எல்லா பிரச்சனைகளும் வருதுன்றதையும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அம்பேத்கர் அம்பேத்கர் எதுக்காக பேசியிருக்காரு, அவரும் வந்து அடிப்படையில் சுற்றுச்சூழலை வச்சு தான் பேசியிருக்காரு. எல்லாமே சுற்றுச்சூழல் இல்லாமல் இல்லைன்றத பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு நான் போய் ஒரு போய் பேசி செயல்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ விஷயங்களும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சுந்தரராஜன் சார் வந்து அடிக்கடி ஒரு சின்ன குட்டி கதை சொல்வார், அதை நான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்மளோட பொருளாதாரம், வேலை, வீடு, குடும்பம் அப்படின்னு போயிட்டே இருக்க நேரத்தில் சுற்றுச்சூழல்னு சொல்லி போயிட்டே இருக்கும் போது வீட்டில் இருக்கவங்களாம் கேட்பாங்க, உனக்கு என்ன வேற வேலை இல்லையா, வீட்டில் இருக்க வேலையை பாரு, எங்கேயாவது போயிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அது அது வந்து நமக்கு மோட்டிவேஷனாகவே இருக்கும். ஒரு சின்ன வாங்காரி மாத்தாய் அப்படின்னு சொல்லி கென்யாவை சேர்ந்த ஒரு பெண் இருக்காங்க, கருப்பின பெண். அவங்களுக்கு வந்து அமைதிக்கான ஒரு நோபல் பரிசு கொடுத்ததாகவும் அந்த அந்த க நீங்கள் யார் அப்படின்னு கேட்டப்ப அவங்கள அவங்க வந்து ஒரு சிட்டுக்குருவியாக நான் வந்து என்ன செய்கிறேன்றதை வந்து கதையை வந்து நான் புக்கில் படித்ததில்ல. ஆக்சுவலாக சுந்தரராஜன் சார் வந்து அடிக்கடி எல்லா கால கல்லூரிகளிலும் பேசினதை கேட்டு கேட்டு தான் நம்ம சோர்ந்து போகும் போதும் ஏன் நம்ம சுற்றுச்சூழலுக்காக எதனா செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும் போதும் அந்த கதையை தான் திரும்ப திரும்ப எனக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சின்ன கு சிட்டுக்குருவி கதையை தான் மாணவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லணும்னு விரும்புகிறேன்.
அவங்க வந்து வாங்காரி மாத்தையை பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்களாம், ஒரு காடு பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த காட்டில் வந்து ஒரு பெரிய விலங்குகள், யானை, சிங்கம், புலி எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. சில விலங்குகள் வெளியே போயிடுச்சு. அப்போ ஒரு அங்கே ஒரு சிட்டுக்குருவி, சின்ன சிட்டுக்குருவி, தேன் சிட்டு வந்து அது ஒரு குட்டி அழகால அந்த அருவியில போயிட்டு இருந்த தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த காட்டோட தீயை அணைக்க பார்த்துதான். அப்போ அந்த காடு, அந்த யானைகளும் பெரிய விலங்குகளும் என்ன நினைச்சுதான், நீ இத்தினோண்டு சின்ன சிட்டுக்குருவி, நீ இந்த இத்தினோண்டு அழகால தண்ணி எடுத்துட்டு போய் கொட்டி கொட்டி அந்த காட்டை நீ அணைக்க போறியா அப்படின்னு சொல்லி சிரிச்சதாவும், அப்போ வந்து என்னால் முடிஞ்சதை நான் என்ன செய்யணுமோ அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சிட்டுக்குருவி வந்து தொடர்ச்சியாக தண்ணியை கொண்டு போய் அதை கொட்டி காட்டை தீ அணைச்சதாகவும், அந்த சிட்டுக்குருவியாக தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்ன வாங்காரி மாத்தை சொன்னதாகவும் அந்த கதையை வந்து நான் எந்த புத்தகத்திலையும் படிக்கிறதுக்கு முன்னாடியே சுந்தரராஜன் சார் பே சொல்கிறத, மேடைகளில் பேசுகிறத கேட்டு தான் எனக்கு இன்னைக்கு சுற்றுச்சூழல் செயல்பாட்டெல்லாம் இருக்கேன் அப்படின்றது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக நான் அவரோட பேச்சை கேட்டு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். அந்த மாதிரி சுற்றுச்சூழலுக்காக எல்லாருமே இப்போ காலநிலை மாற்றத்தை பற்றியும் வழக்கறிஞர் வெற்றி செல்வன், சுந்தரராஜன் அவர்கள் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இருக்கே, காலநிலை மாற்றம்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்குது அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் நான் செஞ்சதுனால தான் முதல்ல நான் ஒரு மரம் நட்டேன், அதுக்கப்புறமா பூவுலகின் நண்பர்கள் இணைஞ்சேன். இன்னைக்கு என்னால் முடிஞ்ச சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பெருசாக செய்ய முடியலாம். மாணவர்களாக இருக்கிற நீங்களும், நீங்கள் அடுத்து ஒரு பேராசிரியராக போக போறீங்க, அங்கே போய் உங்களோட மாணவர்கள் கிட்ட நீங்கள் இங்கே பேசின விஷயங்களை சொன்னாலே இதுவே ஒரு சுற்றுச்சூழல் செயல்பாடாக தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பூவுலகின் நண்பர்களை வந்து சுந்தரராஜன் சுந்தரராஜன் சார், வெற்றி செல்வன் சார், ஜியோடாமின் இவங்க எல்லாமே எழுதுகிற எழுத்துக்கள் எல்லாமே மற்றவங்களை போய் சேரணும், பொதுமக்களை போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் எழுதுறாங்க. அதில் உள்ள கருத்துக்களை நீங்கள் படித்து அதை விவாதத்துக்கு கொண்டு வந்து அது உங்களுக்கு போய் சேர்றதே அவங்களுக்கு ஒரு பண மனநிறைவாக தான் இருக்கும். அதை அந்த புத்தகங்களை வாங்கி படிக்கணும்னும் இங்கே கேட்ட கருத்துக்களை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயும் சொல்லணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன்.